வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Sridhar. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத்து சோளம் நடவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நானும் எங்கே போயிட்டுருக்கேன்னா, அந்த முத்துசோள பாத்தியை சரி பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே மாடு ஓட்டிகிட்ருக்கு, வாங்க அங்கே போகலாம். இந்த மாதிரி இருக்கிற வயல் தான் அது. வந்து மாடு அந்தாண்ட ஓட்டிகிட்ருக்கு, பாத்தியாக போட்டுட்ருக்கு. அதை போய் நம்ம சரி பண்ணணும். இது பாருங்கள், இந்த மாடு ஓட்டிகிட்ருக்காங்களா, அதெல்லாம் மண் ஃபுல்லாக எடுக்காமல் இருக்கும். ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் பாத்தி பாத்தியாக நம்ம போட்டுடணும். அதுக்காக தான் அந்த மம்டிலாம் எடுத்துகிட்டு வந்தது. அதை வச்சு செஞ்சிட்ருக்கணும். நல்லா தான் ஓட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் அகலம் அகலமாக இருக்குது. அந்த மாதிரி முச்சோளம் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் அகலம் அதிகமாக இருக்கக்கூடாது, இல்லைன்னா நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்கும். எல்லா வயல்லையும் கரை போகிற வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம போய் சரி பண்ண வேண்டியதான். நானும் எங்கள் அம்மாவும் தான் சரி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்த சைடெலாம் காடு ரொம்ப காஞ்சி கிடக்குது, உடையிலையும் தண்ணி இல்லாமல் கிடக்குது. அப்பயும் மழை வரும்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா நைட்டு நானும் எங்கள் அப்பாவும் முச்சோளம் நட்டப்பத்துக்கு இன்றைக்கி நைட்டு தண்ணி கட்டலான்னு வந்தோம். ஆனால் அன்றைக்கி ஒரு துஷ்டி நடந்தது. அது கொஞ்சம் நேரம் கழிச்சு காட்டுறேன், வீடியோவில் பாருங்கள். அது என்னென்னா, அன்றைக்கி தான் கோடை மழை ஃபஸ்ட் நாள் பெஞ்சுது. அதுவும் சரியான மழை. நாங்களும் தண்ணி கட்டாமல் அப்படியே போயிட்டோம். அன்றைக்கி ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். அடுத்த நாள் காலையில் கொஞ்சம் நடாமல் இருந்தது, அதை ஈரத்தில் நட்டுட்டு இருந்தோம். இது வந்து மருந்து அடிச்சுது. ஒரு மூணு நாள் கழித்து மருந்து அடிக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கு மருந்து அடிக்கலைன்னா புல் நிறையா முளைஞ்சி வந்துடும். அதனால் நம்ம மருந்து அடிக்கணும். அந்த ஃபோட்டோவில் காட்டிருப்பேன், அதுதான் மருந்து. நட்டதுலேருந்து மூணாவது நாள் கழித்து நடணும். அஞ்சு நாள் கழித்து நல்லா முளைப்பு வந்துருந்தது. வராத இடத்துல நம்ம தான் வைக்கணும். ஓகே, thank you for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.